அனைவருக்கும் வணக்கம். சமயக் தரிசனம் நல்லறம் என்கின்ற யூடியூப் சேனல் மூலமாக சமண அறக்கருத்துக்களை நாம் பயின்று வருகிறோம். அருங்கலச்செப்பு என்ற நூலிலே இருந்து அருங்கலச்செப்பு ஆசிரியர் கூறுகின்ற நற்காட்சி என்பது குறித்த கருத்துக்களை தற்போது பார்த்து வருகிறோம். அதிலே எட்டு அங்கங்கள், அதாவது அங்கமின்மையை நீக்க வேண்டும், மூன்று மூடங்களை தவிர்க்க வேண்டும், அதே போல் எட்டு செருக்குகள் இல்லாமல் இருக்க வேண்டும். அப்போதுதான் நற்காட்சி உருவாகும் என்று நமக்கு தெரிவித்ததை நாம் பார்த்தோம். இதிலே அடுத்ததாக நமக்கு வந்து இல்லற நெறியிலே அந்த நற்காட்சி குறித்து கூறும்பொழுது ஆசிரியர் அடுத்ததாக அவிநயம் என்கின்ற விஷயத்தை பற்றி கூறுகிறார். அவிநயம் என்பது அநாயதனம் என்று சமஸ்கிருதத்திலே நூல்களிலே குறிக்கப்படுகின்ற ஒரு அம்சமாகும். அவிநயம் மாறும் அகன்றது நற்காட்சி செவ்விதின் காப்பார் இடை. அவிநயம் என்கின்ற ஆறு ஆறு குண குணங்களை, அந்த குணங்களை அகன்றது, அதை விலக்கி வைப்பது, அதுதான் நற்காட்சி என்ற செவ்விதின் காப்பாரிடை. நற்காட்சியை சரியான முறையிலே கடைப்பிடிப்பவர், காப்பவர், அவரிடம் இருக்க வேண்டிய அந்த குணம் என்ன அப்படின்னு சொன்னால் ஆறு வகையான அவிநயங்களை அவர் அகற்றி வைக்க வேண்டும். நற்காட்சிக்கு உரிய குணநலன்களை சிறப்பாக காப்பாற்றுவார் இடத்து வினயம் இல்லாத, அவிநயம் என்பதனுடைய, அதாவது வினயம் என்பதோட ஆப்போசிட் தான் அவிநயம். வினயம் என்று சொன்னால் நமக்கு தெரியும், அது ஒரு பண்பு, அமைதியாக அல்லது பணிவோடு இருக்கிறது. அது சரியான பண்பு தானே, அதை ஏன் நீக்கணும் அப்படின்றது இல்லை. வினயம் இல்லாத ஆறு குணங்களும் நீங்கியதாக இருக்கும், அது நீக்கி இருக்கணும், அது அவிநயம் என்று கூறப்படுகிறது. அந்த ஆறு அவிநயங்களையும் நாம் நீக்க வேண்டும் என்று இதிலே குறிப்பிடுகிறார். அது என்ன அந்த ஆறு? அதை பற்றி கூறும்பொழுது, நல்லறத்தின் தீர்த்த வணக்கத்தை நல்லோர்கள் சொல்வர் அவிநயம் என்று.
அவிநயம் என்று சொன்னால் என்னன்னா, தூய அறப்பாதையிலிருந்து விலகிய வழிபாடு, நல்லறத்தின் தீர்த்த வணக்கம். அதை நல்லறத்திலிருந்து விலகி இருக்கின்ற வழிபாட்டினை நல்லோர்கள் என்று சொன்னால் சான்றோர்கள், அவர் சான்றோர்கள் சொல்வர் அவிநயம் என்று. அதாவது அறமில்லாத வழிபாடு. அறம் என்று சொன்னால் இங்கு ஜினர் கூறிய அறம், ஜினர் கூறிய அறத்தின்படி வழிபாடு அமைந்திருக்க வேண்டும். அவ்வாறு அந்த அறப்பாதையிலே இருந்து விலகி இருக்கின்ற அந்த வழிபாட்டினை அவிநயம் என்று சான்றோர்கள் அழைக்கின்றார்கள். அந்த அவிநயத்தை நாம் விளக்க வேண்டும் என்று இதிலே கூறுகிறார். அது என்ன? அந்த அவிநயம் என்பது என்ன? மிச்சை இலங்கியர் நூல் தெய்வம் அவாவினோடு அச்சம் உலகத்தோடு ஆறு. மிச்சை என்று சொன்னாலே மித்யாத்துவத்தை உடைய, அறியாமையை உடைய. இலங்கியர் என்று சொன்னால் லங்கம், லங்கியம், லங்கம் என்று சொன்னால் முனிவர்கள், அவருடைய லிங்கம் என்று நம்ம குறிப்பிடுவோம். அதாவது முனிவருடைய கோலம், அவருடைய உருவம் இருக்கு இல்லைங்களா, அதை தான் லிங்கம் என்று அழைப்பது. அதான் இலங்கியர் என்று சொன்னால் அந்த முனிவருடைய உருவத்தை உடையவர்கள் இலங்கியர். மிச்சை இலங்கியர், அறியாமை அடிப்படையிலே இருக்கின்ற முனிவர்கள், அறியாமையை கடைபிடித்திருக்கின்ற, மித்யாத்துவத்தை கடைபிடித்திருக்கின்ற முனிவர்கள், தவறான தவத்தினை மேற்கொண்டிருக்கின்ற முனிவர்கள் என்று நாம் சொல்லலாம். நூல், ஆகமம், தவறான ஆகமம், தவறான விஷயங்களை எல்லாம் இதுதான் தெய்வம் கூறிய விஷயம் என்று சொல்லி ஆகமமாக படைத்திருக்கின்ற அந்த நூல் தெய்வம். நம்ம ஏற்கனவே இந்த மூன்று விஷயத்தை நம்ம பார்த்துருக்கிறோம். அதாவது தெய்வம், நூல், இலக்கியர் என்று சொல்வது தேவ, சாஸ்திர, குரு என்று நாம் பொதுவாக எல்லா இடத்திலும் நம்ம குறிப்பிடுகின்ற அந்த மூன்று விஷயங்களும் அறியாமையினுடைய அடிப்படையிலே அமைந்திருக்கும் அமைந்திருக்கும் சில இடங்களிலே. அது ஏன் அந்த அறியாமையினுடைய பேசிஸில் அது அமைந்திருக்கிறதுனா, அதுக்கு ரெண்டு காரணத்தை, மூன்று காரணத்தை கூட சொல்கிறார் இதில். என்னன்னு பார்த்தோம்னா, அவாவினோடு அச்சம் உலகத்தோடு. அவாவினோடு என்று சொன்னால் ஒரு ஆசையின் காரணமாக அந்த மாதிரி அவங்களையெல்லாம் நம்பலாம். நமக்குன்னு ஒரு விருப்பம் இருக்குது, அந்த விருப்பத்தை இவர்கள் நிறைவேற்றி வைப்பார்கள். இந்த தெய்வம் நிறைவேற்றி வைக்கும், இந்த சாஸ்திரம் அவ்வாறு நீ இதையெல்லாம் செய்தால் உனக்கு நல்ல கதி கிடைக்கும் அல்லது நல்ல பலன்களை இந்த உலகத்திலே அனுபவிக்கலாம் என்று ஒரு நூல் தெரிவிக்கிறது. இல்லை ஒரு முனிவர், ஒரு குரு, அவர் இதையெல்லாம் இந்த மாதிரியான சடங்குகளை எல்லாம் செய்தால் அல்லது இப்படி இருக்கின்ற விஷயங்களை எல்லாம் பிராயச்சித்தமாக நீ செய்தால் உனக்கு நல்லது நடக்கும் என்று ஒருவர் கூறுகிறார் என்று சொன்னால் அது நம்முடைய சமண அறத்துக்கு மாறுபாடானது. அந்த மாதிரியெல்லாம் எதுவும் நிகழ்வதற்கு வாய்ப்பு இல்லை என்று நமக்கு ஏற்கனவே பார்த்துட்டோம், மூடத்தில் நம்ம பார்த்தோம்.
இப்போ அந்த ஆசையோடு இவற்றையெல்லாம் வழிபடலாம். சில பேர் அதையெல்லாம் விரும்பி இதெல்லாம் செய்தால் அதெல்லாம் கிடைக்கும் அப்படின்னு விரும்பி வழிபடலாம் ஆசையோடு. இல்லைன்னா சில பேர் அச்சத்தோடு இருக்கலாம். என்னன்னு கேட்டால் அந்த தெய்வம் நம்மளை பனிஷ் பண்ணிடும், நம்ம கும்பிடலன்னா அந்த தெய்வம் நம்மளை வந்து தண்டனை கொடுத்து விடும் நமக்கு. அதே போல் சாஸ்திரத்தில் இப்படி சொல்லியிருக்குது, அது தவறாக சொல்லியிருந்தாலும் அது சாஸ்திரத்தில் அப்படி சொல்லிடுச்சு, அதனால் நம்ம அதை செய்யலாம், அதனால் ஒன்றும் தப்பு கிடையாது என்று அதில் தவறான விஷயங்களை, அது சொல்லப்பட்டிருக்கின்ற விஷயங்களை ஒரு பயத்தினோடு, இல்லைன்னா சாஸ்திரத்துக்கு எதிராக போயிடும் அப்படின்னு செய்தல். அதே போல் ஒரு முனிவர், ஒரு குரு இருக்கார். அவர் வந்து குரு என்ன சொல்கிறாரு, இப்படியெல்லாம் நீங்கள் நடந்து கொள்ளுங்கள், இந்த இடத்துல போய் இந்த இதை கும்பிடுங்க, இதில் போய் முழுகிட்டு எழுந்திரிச்சு வாங்க, உங்களுக்கு பிடிச்சிருக்கிறப்பா இதெல்லாம் விடும், இதற்கு ஒரு பரிகாரம் செய்யுங்க என்றெல்லாம் சொல்லக்கூடிய முனிவர்கள், துறவிகள் என்று கூறிக்கொண்டிருப்பவர்கள் இருக்கிறார்கள். அப்போ அந்த அச்சத்தின் காரணமாக இந்த மாதிரியான விஷயங்களெல்லாம் நம்பலாம். ஒன்று ஆசையினால் நம்பலாம், அச்சத்தினால் நம்பலாம், இல்லை இல்லைன்னா உலகத்தோடு, அதாவது எல்லோரும் அதை செய்கிறாங்க, நமக்கு அந்த நேரத்தில் ஆசையும் அவ்வளோவா இல்லை, அதை பற்றி பயப்படவும் இல்லைனாலும் கூட எல்லோரும் செய்கிறாங்க, நம்ம கூட இருக்கிறவங்க எல்லோரும் செய்கிறாங்க, ஃப்ரெண்ட்ஷிப்பில் செய்கிறாங்க, நம்முடைய உறவினர்கள் அதை செய்கிறாங்க, அதனால் நம்மளும் அதை செய்துட்டு போவோமே, அந்த மாதிரி விஷயங்களெல்லாம் நம்பிட்டு போவோமே என்று நினைக்கலாம். அந்த மாதிரி நினைக்கின்ற விஷயங்கள் எல்லாம் பார்த்தீங்கன்னா, அதாவது ஆசையினால் அல்லது பயத்தினால் அல்லது உலகத்தோடு நாம் ஒன்றா போயிடுவோம் அப்படின்ற ஒரு நம்பிக்கையினால் இந்த அறியாமையில் இருக்கின்ற முனிவர்கள் சொல்வதை கேட்பதும், சாஸ்திரங்களிலே குறிப்பிடப்பட்டுவதை நம்புவதும், அந்த விஷயங்களால் குதெய்வங்களை, கு தேவர்கள் என்று சொல்லக்கூடிய அந்த அறியாமை அடிப்படையில் அமைந்திருக்கின்ற ஆயுதங்களை தாங்கி இருக்கின்ற, இவரை கும்பிட்டா நமக்கு நல்லது கிடைக்கும், கும்பிடலன்னா தண்டிச்சிருவார், அந்த மாதிரியான விஷயங்களை கூறுகின்ற அந்த தெய்வங்களை எல்லாம் நாம் நம்புவது, இதுதான் வந்து தவறு என்று சொல்கிறார்கள். இதுதான் அவிநயம் என்கின்ற அநாயதனம். அது பொருளாக படிக்கும்போது அறியாமை வாய்ந்த முனிவர், அறியாமை வாய்ந்த நூல்கள், அறியாமை வாய்ந்த தெய்வம், அறியாமையோடு கூடியிருக்கின்றதுன்னு அர்த்தம். இவற்றை விருப்பத்தாலோ, அதாவது ஆசையினால், அச்சத்தாலோ, பயத்தினால் வணங்குதல் உலகத்தோடு உழலும் அவிநயங்கள், இந்த உலகத்தோடு இணைந்திருக்கக்கூடிய அவிநயங்களாக காட்டப்படுகிறது. அது எப்படி ஆறு வகை வகையாக வருகிறது, அதை நமக்கு இங்கே கூறுறாங்க. இவ்வாறும் நீக்கி வணங்கார் அவிநயம் எவ்வாறும் நீக்கல் அரிது. இவற்றையெல்லாம் நீக்கி சரியானதை வணங்க வேண்டும். அதை நீக்கி வணங்கார் என்று சொன்னால் அவற்றையெல்லாம் நீக்கிவிட்டு வணங்க வேண்டும்.
அதாவது சரியான தெய்வம், சரியான சாஸ்திரம், சரியான குருவினை வழிபட வேண்டும். அப்படி இல்லை என்று சொன்னால் அவர் அவிநயத்தை நீக்கல் அரிது. இவ்வாறான ஆறு வகையிலும் வணங்கத்தகாதோரை விளக்காதவர், அவர்கள் விலக்கி வைக்காதவங்க அவிநயத்தால் நேரும் குற்றங்களை அகற்றுதல் அரிது. அவிநயத்தால் அந்த நற்காட்சிக்கு குற்றம் ஏற்படும். அந்த குற்றத்தை அவர்கள் நீக்க முடியாது. நற்காட்சி குற்றமுடைய நற்காட்சியாக இருந்துவிடும் இந்த தவறை செய்தால். அதை தான் நமக்கு ரத்னகண்டக சிராவச்சாரத்திலும் கூட நமக்கு ஆச்சாரிய ஸ்ரீ கூறுகிறார். பய பயாசோ பயாசா ஸ்நேக லோபாஞ்ச குதேவா கமலிங்கினாம் பிரணாமம் வினயம் சைவ ந குர்ய சுத்த திருஷ்டிய. அதை மீ விளக்கியது எது? பயம், பயசா பயாச பயத்தாலோ, ஸ்நேகம், ஸ்நேகம் என்றால் நட்பு அல்லது ஆசை அல்லது விருப்பம், விருப்பத்தாலோ, லோபாஞ்ச அந்த உலகத்தை உடைய அந்த இயல்பினாலோ, குதேவா என்று சொன்னால் தெரியும் நமக்கு. அதே போல் அந்த குதேவத்தினுடைய அடிப்படையில் அமைந்திருக்கின்ற அந்த மூன்று விஷயங்களையும் விலக்கி இருப்பதுதான் சுத்த திருஷ்டி. சமயக் திருஷ்டிகள் பயத்தாலும் அன்பாலும் பேராசையாலும் தீய தேவ தேவியரை, தீய ஆகம நூல்களையும் தீக்காட்சி உள்ள சாதுக்களையும் நம்ப மாட்டார்கள், வணங்கவும் மாட்டார்கள் என்று இதில் அந்த ஆறு விஷயத்தையும் சொல்கிறாங்க பாருங்கள். மூன்றுத்தையும் நம்புவது மூணு, மூணுத்தையும் வணங்குவது மூணு, மொத்தம் ஆறு. அதை நம்ம விளக்கமாக பார்க்கணுன்னா, ஆசையினாலோ மரியாதை கிடைக்கும் என்பதாலோ குடும்பத்துக்கு கேடு வரும் என்ற பயத்தாலோ குதேவர், குசாஸ்திரம், குகுரு இவற்றை வணங்க மாட்டார்கள். நிர்வாண முனிவர் ஒரே ஆடை அணியும் சுல்லகர், கௌபீனம் மட்டும் அணியும் ஐலகர், ஒரே புடவை அணியும் ஆரியகை, அவர்களை மட்டுமே வணங்குவர். யார் யாரை வணங்கணும் தெளிவாக இதில் சொல்லிட்டாங்க. இதை தவிர மீதி எது இருந்தாலும் அது வணங்கத்தகாதது என்பதனை நற்காட்சி உள்ளவர்கள் தெளிவாக புரிந்து கொண்டிருப்பார்கள். அதைத்தான் இந்த இடத்துல நமக்கு ஆச்சாரியஸ்ரீ சொல்வது. அந்த உரை நூல்களிலே நமக்கு அந்த உரையாசிரியர்கள் நமக்கு புகட்டுவது. நம்ம வணங்கக்கூடியவர்கள் ரெண்டு பேர், அரகந்தர், சித்தர். அது நமக்கு எந்த விதமான அதில் வேறுபாடு கிடையாது. அதில் நல்லா தெளிவாகவே இருப்போம். நம்ம நம்ம அரகந்தர் என்பது நம்ம கோயில்களிலே வைத்திருக்கின்ற அந்த பிம்பங்களை வணங்குதல், இருபத்தி நாலு தீர்த்தங்கரரை நம்ம வணங்குகிறோம், அது அரகந்தர். சித்தர் என்பவர் அவங்க சித்த நிலைக்கு போயிட்டவங்க, யாருன்னு கூட தெரியாது. ஒரு சில பேர் தெரியும், ஒரு சில அரகந்தராக இருந்தவங்களாம் சித்தராக போயிட்டாங்க. சில பேர்லாம் பாகுபலி போன்றவர்கள்லாம் அரகந்தர் கிடையாது, ஆனால் சித்தராயிட்டாங்க. பரத் சக்கரவர்த்திலாம் கூட சித்தராயிட்டாங்க.
அவங்களே நம்ம வணங்குறோம். ஒருத்தர் சில பேர் தெரியும், சில பேர் தெரியாது. பல முனிவருடைய பேரை நம்ம பரிநிர்வாண பக்தியில் படிக்கிறோம். அந்த முனிவர்கள் எல்லாம் சித்தராயிட்டவங்க தான். அவங்களுக்கெல்லாம் பேர் தெரிஞ்சு வணங்குகிறோம். பெயர் தெரியாமலே சித்த பகவானை அப்படியே முழு முதலாக வணங்குவது என்பது அது சித்த வணக்கம். அதுபோல் சித்தர் அரகந்தர் அவர்களை வணங்குவதிலே நமக்கு எந்த விதமான கருத்து வேறுபாடும் யாருக்கும் தோன்றதுக்கு வழி இல்லை. அதை போக மீதி யாரை வணங்கணும்? நிர்வாண முனிவர், திகம்பர முனிவராக இருந்தால் அவரை வணங்கணும். ஒரே ஆடை மட்டும் அணியும் சுல்லகர். சுல்லகர் ஒரு ஆடை தான் மேலே போத்திக்கிட்டு இருப்பார் சுல்லகர். அவர் வந்து ஒரு ஆடை மட்டும் அணிந்திருப்பார். கௌபீனம் என்னும் கௌபீனம் மட்டும் அணிகின்ற ஐலகர். ஐலகருக்கு கோவணம் மட்டும்தான் இருக்கும், கோவணம் மட்டுமே அணிந்திருப்பார், மேலே அந்த போத்திர போர்வை இருக்காது. சுல்லகருக்கு ரெண்டும் இருக்கும். அவர் அந்த கௌபீனம் அணிந்திருப்பார், மேலே ஒரு போர் ஒரு மேலே போத்திக்கிற மாதிரி ஒன்று போட்டிருப்பார். பிரம்மச்சாரிகள்லாம் போட்டிருக்காங்களா அந்த மாதிரி போட்டிருப்பார். அப்போ அந்த மாதிரி அது வந்து ஒரே ஆடைன்னு சொல்கிறாங்க. அதை அது கோவண கௌபீனம் இல்லாத ஒரு ஆடை. அப்புறம் கௌபீனம், அதன் பிறகு ஆரியகை, இவங்களை மட்டும்தான் நாம் வணங்க வேண்டும் என்று இதிலே நமக்கு தெளிவாகவே நமக்கு உரைநூல் ஆசிரியர்கள் தெரிவிக்கிறார்கள். இதை நம்ம புரிஞ்சிக்கலாம். வேறு கருத்துக்கள் இருக்குமானாலும் பகிர்ந்தால் நம்ம அதை பற்றி டிஸ்கஸ் பண்ணலாம். இதில் கொடுத்துருக்கின்ற விஷயத்தை நான் இதில் சொல்லியிருக்கிறேன். மற்றெல்லாம் வணங்கக்கூடாது என்பது தான் நம்முடைய ஆகமம் சொல்லக்கூடிய கருத்து. அதில் சில வேறுபாடுகளும் சில கருத்து பரிமாற்றங்களும் இருக்கலாம். அப்படி இருந்ததுனாலும் அதை நாம் தெளிவுபடுத்திக் கொள்ள வேண்டும். அறிந்த அறிஞர்களிடம் கேட்டு, நம்முடைய ஆச்சாரியர்களிடம் கேட்டு அதை நாம் தெளிவுபடுத்திக்க வேண்டியது நம்முடைய கடமை. இப்போ அது ஏன் அதை அந்த மாதிரி விஷயம் சொல்கிறேன்னா, உண்மையான ஞானமற்றவர், அவிநயம் என்ற அந்த கருத்து, அவருடைய ஞானம் உண்மையான ஞானமாக இருக்காது. அதான் அவிநயம் என்று சொல்கிறார். புலனாசை, கோபம், களவு இவற்றையெல்லாம் வைத்திருப்பவராக இருப்பார் அந்த முனிவரோ அல்லது அந்த கடவுளுக்கு கூட அந்த புலனாசை கடவுள்கள்லாம் இருக்காங்க. நம்மளே பார்த்துருக்குறோம். இணையர்களோட கூடி காட்சியளிக்கின்ற கடவுள்களெல்லாம் இருக்கிறாங்க. அது மட்டும் இல்லை, இதை படைக்க வேண்டும், அதை படைக்க வேண்டும், இவ்வாறு இனிமையாக பாடினால் உங்களுக்கு வந்து அருள் புரிவார் அந்த கடவுள்னு சொன்னால் அவருக்கு ஒரு புலனாசை இருக்குது. அவர் காதில் அந்த இசையை கேட்டு அவர் மயங்குவதாக கூறுவது அது ஒரு இது, அது ஒரு புலனாசையினுடைய அடிப்படையில் வரக்கூடியது தான். அதே போல் கோபம், அவர் கோச்சுக்குவார், கடவுள் கோச்சுன்னு தண்டனை கொடுத்துருவாருன்னு சொன்னால் அது அந்த பண்பு அவர்கிட்ட இருக்கக்கூடாது. அவர் இல்லாதவர் தான் கடவுள். களவு, இது தேவை அது தேவை என்று தமக்கு சம்பந்தமில்லாத பொருள்களை எல்லாம் கேட்பவரே களவு செய்பவர் என்று நமக்கு ஆகமத்திலே வருகிறது. அதே போலவே ஊன் உண்பவர், கடும் பற்று உள்ளவர், இவர்களும் இந்த மாதிரி முனிவர்கள் எல்லாம் இன்னும் இருக்கிறார்கள். முனிவர்கள் என்று சொல்கிறார்கள், அவர்களும் நாங்களும் துறவிகள் தான் என்று கூறுகிறார்கள்.
எல்லோரும் தன்னை வழிபட வேண்டும் என்று ஆசைப்படுவார். எல்லாரும் என்கிட்ட வந்து ஒவ்வொரு காட்சி தருவேன், இந்த நேரத்தில் நான் வந்து ஆசி வழங்குவேன் என்றெல்லாம் பலர் இருக்காங்க. இங்கிருந்து எவ்வளோ பேர் மக்கள் எல்லாம் கூடிக்கிட்டு அந்த பகவான் என்று ஒரு பேரை வச்சுருப்பாங்க, கூடவே சேர்த்து பகவான் வச்சுப்பாங்க. அந்த மாதிரி பகவான் வச்சுக்கிட்டு அவர் வந்து மூணு டு நாலு எல்லாரையும் பார்த்து நேரடியாக தரிசனம் தந்து அவர் வழிபடுவார், அவரை கும்பிட்டுட்டு வந்தால் நமக்கு எல்லாம் நடந்துடும் என்று அவர் வழிபட வேண்டும் என்று ஆசைப்படுபவர். அவர் தான் அந்த மாதிரி காட்சி அளிப்பார், மற்றவங்களை விட்டு சொல்ல சொல்லி. அதே போல் உயிர்வதை செய்யும் மூட பக்தருக்கு, பக்தர் இல்லாதவருக்கு தீமை செய்பவர், பக்தர் பக்தருக்கு மூட பக்தருக்கு நன்மை செய்பவர். அந்த இடத்துல அது விட்டு போயிருக்கு. உயிர்வதை செய்யக்கூடிய மூட பக்தருக்கு மூட மூடத்தனமாக இருந்தாலும் உயிர்வதை, அதாவது பலியிடுதல், ஆடு கோழியெல்லாம் பலியிடுறாங்க, அந்த பலியிட்டால் அந்த கடவுள் அதை செய்து கொடுத்து விடும் என்று சொல்லக்கூடிய அந்த மூட பக்தருக்கு அவற்றையெல்லாம் செய்வதாக கூறப்படுபவர். அப்படி இல்லைன்னா பக்தர் இல்லாதவருக்கு, அவர் கடவுள் நம்பிக்கை கிடையாது அல்லது அந்த கடவுளை கும்பிட மாட்டார் அப்படின்னு சொல்கிறவருக்கு, நீ செய்தீன்னா உனக்கு தீமை, இந்த கோயிலுக்கு நீ வந்து அங்கே போய் அவரை பயிற்சி பேசுனீன்னா அடுத்து உன் குடும்பத்தில் ஏதாவது கெட்டது நடந்துடும் என்று சொல்லக்கூடிய அந்த பக்தர்களுக்கு தீமை செய்கிறாருன்னு தான் நான் அர்த்தமாகுது அந்த கடவுள். அப்போ அந்த மாதிரியான விளக்கங்களெல்லாம் கொடுத்துருக்குறாங்கன்னா அது கடவுள் கிடையாது, அது வந்து தேவன் கிடையாது, அது தெய்வமும் கிடையாது. தன்னை விரும்புகிறவங்களுக்கு நன்மை செய்வதோ அல்லது தன்னை விரு விரும்பாதவர்களுக்கு, அதாவது தன் மீது பக்தி செலுத்தாதவருக்கு தீமை செய்வதோ என்றிருந்தால் அங்கு விருப்பு வெறுப்பு என்ற அந்த குணம் வந்துடும், வீதராக குணம் மறைஞ்சிரும். அதனால் அது உண்மை தெய்வம் இல்லை என்பதை அந்த இடத்துல நமக்கு சுட்டி காட்டுகிறது. இதெல்லாம் அபிநயம், அபிநயம் இதையெல்லாம் நம்புதல் என்பது அபிநயம். அதே போல் விரதம் இல்லாதவர், பாஷண்ட வேடம் உள்ளவர், பொருள் பற்று உள்ளவர், இதுவும் தவறான, இந்த தவறான விஷயங்களையெல்லாம் கடைபிடிப்பவர்களை தான் இதில் குறிப்பிடுறாங்க. ஆன்மாவுக்கு விரோதமான மந்திர தந்திர செயல்களை செய்பவர், பலவிதமான மந்திரம் செய்து தந்திரம் செய்து யாராவது வந்தால் ஒருத்தருக்கு சாகம் சாதகம் செய்வதற்காக நான் அவங்களுக்கு இதெல்லாம் மந்திரிச்சு வச்சிட்றேன் எல்லாம் சொல்லக்கூடிய அந்த விஷயங்களை எல்லாம் செய்யக்கூடியவர்கள். சில வித்தைகள் இருக்கலாம், உணர்வுபூர்வமாக அதெல்லாம் கூட எங்கேயோ நடந்திருக்கலாம். ஆனாலும் அது தவறான விஷயந்தான். அவர்கள் எந்த விதமான தெய்வத்தன்மையும் இல்லாதவர்கள். அதை அதை நம்ம புரிஞ்சுக்கணும். அதுக்கு விளக்கம்லாம் இன்னும் நிறைய இருக்குது. நம்ம போனோம்னா கொஞ்சம் டீப்பாகும், வேறொரு சந்தர்ப்பத்தில் கூட அதை பார்க்கலாம். இவற்றை அடிப்படையாக கொண்ட தேவன், நூல், முனி இவற்றை நம்புதல் மித்யாத்துவம். இவை குதேவன், குசாஸ்திரம், குகுரு வழிபாடு எனப்படும். கு என்று சொல்வது தீய அப்படின்ற அர்த்தத்தில் வடமொழியில் சொல்லப்படுகின்ற அந்த எழுத்து, அந்த வார்த்தை. குதேவன், குசாஸ்திரம், குகுரு வழிபாடு என்று அதை சொல்வார்கள். இந்த மேலே இருக்கக்கூடிய இந்த அம்சங்களை எல்லாம், இந்த மேலே இருக்கக்கூடிய இந்த அம்சங்களை எல்லாம் உடைய நூல், தேவன், குரு இவங்களை வந்து நம்ம வழிபடக்கூடாது என்பதற்காக தான் இதெல்லாம் தீய தேவன், தீய சாஸ்திரம், தீய குரு என்று கூறுகிறார்கள். அப்போ அந்த மாதிரி சொல்லும் பொழுது தீக்கடவுள், தீய நூல், தீய குரு இந்த மூன்றையும் இவற்றை நம்புவது ஒரு மூன்று, இவற்றுக்கு சேவை செய்வது அல்லது ஆதரிப்பது அது ஒரு மூன்று. இந்த மூன்று மூன்றும் ஆறு. இதுதான் அவிநயம். இதுதான் அவிநயம் ஆறு என்று நமக்கு இந்த முதல் குரட்பாவிலே நமக்கு அதை சொல்லியிருக்கிறார். இதை நமக்கு அறநெறிச்சார பாடல் அவர் ஒரு அது ஒரு பாணியில் சொல்லுது. அச்சமே ஆசை உலகிதம் அன்புடைமை மிக்க பாசண்டமே தீ தெய்வம் மெச்சி வணங்குதல் அவ்விநயம் என்பவே மாண்ட குணங்கரிற் குன்றாதவர். குணங்களில் குன்றாத நற்காட்சி உடையவர் அச்சத்தின் காரணமாகவோ ஆசையின் காரணமாகவோ உலகிதம் உலக வழக்கம் காரணமாகவோ அன்புடைமை கூட தவறுன்னு சொல்கிறாங்க பாருங்க. இங்கே இந்த இடத்துல சொல்லும் பொழுது விருப்பத்தோடு நான் அந்த கடவுளை கும்பிட்டா எனக்கு எல்லாமே கிடைச்சிடும்னு சொல்லிட்டு சில விருப்பங்களுக்காக போகிறாங்க. மிக்க பாசண்டமே தீ தெய்வம், இந்த ஆறு விஷயங்களை இதில் அவிநயம். அது அந்த ஆறு தான் இந்த ஆறு தான், என்ன இதில் இருந்து ரொம்ப வித்தியாசம்லாம் எதுவும் கிடையாது. அங்கே கொடுத்துருக்கின்ற அந்த ஆறு விஷயங்களைத்தான் இங்கேயும் கூறுகிறார். எனவே அறநெறிச்ச பாடலில் முனைப்பாடியார் கூறுவதையும் நம்ம இதில் கருத்திலே கொள்ள வேண்டும். இப்போ நம்ம நற்காட்சியினுடைய குற்றங்கள் இருபத்தி ஐந்து என்று நம்ம சில பதிவுகளுக்கு முன்னால் நற்காட்சி ஆரம்பிக்கும் போது பார்த்தோம். அங்கமின்மையை பற்றி பேச ஆரம்பிக்கும் போதே அவற்றை இந்த தொகுத்து இதில் பார்த்தீங்கன்னா இந்த இருபத்தைந்து குற்றங்கள் என்ன என்பதை நமக்கு தெரியும். அங்கமின்மை எட்டு, அது நம்ம விரிவாகவே கதைகளோடு பார்த்தோம். மூலம் மூடம் மூன்று மூடம் அதையும் பார்த்துட்டோம். செருக்கு எட்டு வகையான கர்வம் அதையும் பார்த்தோம். அதே போல் இப்போது பார்த்த அவிநயம் என்கின்ற அந்த அநாயதனம் ஆறு, இவையெல்லாம் சேர்த்தால் இருபத்தைந்து. இந்த இருபத்தைந்தும் குற்றங்கள். இந்த குற்றங்கள் நீங்கினால் நமக்கு நற்காட்சியானது வாய்க்கும். அங்கம் இன்மை நீங்க வேண்டும் அப்படின்னா அங்கம் இருக்கணும்னு அர்த்தம். அங்கம் இன்மை எட்டை நீக்கணும், மூன்று மூடங்களை நீக்க வேண்டும், எட்டு செருக்கு என்கின்ற கர்வங்களை நீக்க வேண்டும். இந்த அநாயதனம் என்கின்ற அவிநயம் ஆறையும் நாம் அதை ஒதுக்க வேண்டும், விலக்கி வைக்க வேண்டும். இவற்றையெல்லாம் செய்தால் இந்த குற்றங்கள் எல்லாம் நீங்கும். அந்த குற்றங்கள் மொத்தம் இருபத்தைந்தாக காட்டப்படுகின்றன. இந்த இருபத்தைந்து குற்றங்களை நீக்கியவர்தான் நற்காட்சி பெற்றவர் என்று நமக்கு இதிலே தொகுப்பாக இந்த பாடல்கள் மூலமாக நமக்கு தெரிவிச்சிருக்காங்க. அதை நம்ம பார்க்குறோம். இந்த இருபத்தைந்து குற்றங்களை நீக்க வேண்டும் என்று சொல்லியாச்சு, நூல்களில் அது சொல்லியிருக்கு. அதை நீக்குவது எப்படி? இப்போ அங்கமின்மை, மூடம், செருக்கு எல்லாம் இதெல்லாம் என்னன்னு தெரிஞ்சுக்கிட்டோம். ஆனால் அவற்றை நீக்குவது எப்படி? அந்த கேள்வி நம்ம முன்னாடி நிற்குது. அதற்கான விடையினை நம்ம அடுத்து வருகின்ற பதிவில் பதிவுகளிலே கூட நம்ம பார்க்கலாம். எனவே தொடர்ந்து இந்த சமண அறக்கருத்துக்களை நல்லறம் என்கின்ற அந்த சேனல் வழியாக நாம் பார்த்து வருகிறோம். அதனை பலரும் இதன் மீதான கருத்துக்களை தெரிவிக்க அன்போடு கேட்டுக்கொள்கிறேன். நல்லறம் என்கின்ற இந்த யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் செய்து தாங்கள் ஆதரவு தெரிவிக்குமாறு பணிவோடு கேட்டுக்கொள்கிறேன். மேலும் இதனை அறிந்து கொள்ள, அதனுடைய விஷயங்களை தெரிந்து கொள்ள ஆவலாக இருப்பவர்கள் தங்களுக்கு தெரிந்தவர்களாக இருப்பின் அவர்களுக்கும் இதை ஃபார்வேர்ட் செய்து இதை அறிந்து கொள்ள உதவுமாறு கேட்டுக்கொண்டு சப்ஸ்கிரைப் செய்து பார்க்குமாறும் தன்னுடைய கருத்துக்களை கமெண்ட் பாக்ஸிலே பதிவிட்டு ஊக்கமளிக்குமாறும் பணிவோடு கேட்டுக்கொண்டு வாய்ப்புக்கு நன்றி. ஜெய் ஜினேந்திரா. வணக்கம்.